மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் மேலகவிசலம் பஞ்சாயத்துலேருந்து நூறு தேசிய நூறு வே- வேலை வாய்ப்புலேருந்து பேசுகிறோம். மூணு மாசமாக சம்பளம் ஏற்றல, வேலை வந்து கடினமாக கொடுக்குறாங்க. வயசானவங்களாம் தரக்குறவா பேசுகிறாங்க. எங்களால் ஒன்றரை மணி மட்டும் வேலை செய்ய முடியல வெயிலில். அவங்க மயக்கம் போட்டு விழுகுறாங்க. இதுக்காக தீர்வு காண தான் வந்து கூட்டம் போட்டிருக்கோம்.
இருக்குது. நீ வந்து ஐம்பது ரூபா சம்பளம் போடுவான்னு ஏட்டிக்கு போட்டியா அந்த மேடம் பேசுறாங்க.
தஞ்சாவூர் மேலகபிஸ்தலத்தில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு நூறுக்கும் மேற்பட்ட பெண்களால் பரபரப்பு. வேலை செய்பவர்களை தரை குறைவாக பேசுவதாக குற்றச்சாட்டு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் மேலகபிஸ்தலம் ஊராட்சியில் நூறு நாள் வேலை செய்பவர்களையும் வயதான முதியோர்கள் என்றும் பாராமல் மரியாதை குறைவான வார்த்தைகளால் தரக்குறைவாக பேசுவதாகவும், சட்ட விதிமுறைகள் மீறி சட்டத்திற்கு புறம்பாக தன்னிச்சையாக வேலை பளுவை உயர்த்திக் கொடுப்பதாகவும், மூன்று மாதங்களாக சம்பளம் வழங்காமல் நிலுவையில் இருக்கிறது எனவும், மேலும் பணி மேற்பார்வையாளரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என கூறி நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாபநாசம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை கண்டித்து மேலகபிஸ்தலம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அதனால் அந்த பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. அதிகாரிகள் விரைந்து வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.